K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் ஒயிட்டில் வரக்கூடிய குறா கன்று, பால் மயில கால் கன்றுங்க, ஒரு மயில கன்று, கிடாரி கன்று, ஒரு செவலையில் நல்ல ரட்டத்தை அமைப்பு கொண்ட ஒரு அழகான குட்டி கன்றுங்க, ஒரு கிரு கன்று, கிடாரி கன்றுங்க, நெத்தி பேட்சோடு வந்திருக்குதுங்க. ஒரு சினை மாடுங்க, அஞ்சு மாதம் சினையில் நல்லா உழவு பழக்கம் வண்டி பழக்கம் உள்ள ஒரு காங்கை மாடு, குவாலிட்டியான மாடு வந்திருக்குதுங்க. விற்பனை பதிவு முழுமையாக பாருங்கள். வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்த்துட்டு இருக்கிறது சுழி சுத்தமான கன்றுங்க. நல்லா பியூர் பால் வெண்மைங்க, மல்லிகைப்பூ ஒயிட்டாக இருக்கக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. மயில கன்று, அதாவது பியூர் வெண்மையாக வரக்கூடிய கன்றுங்க, காளை கன்றுங்க. கண்ணுக்கு சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். ஏழு மாதம் ஆச்சுங்க. செருங்கடவுல நல்லா சுறுசுறுப்பு படபடப்பு இருக்கக்கூடிய கன்றுங்க. திமிழாத்தம் நல்லா ரட்டத்தமிழ் அமைப்பில் இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. கொஞ்சம் கூட கருப்பு இல்லாமல் பியூர் வெண்மையாக நல்லா மல்லிகைப்பூ வெண்மையாட்ட பால் வெண்மையில் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கன்று செட் ஆகும். கண்ணுக்கு ஒரு ஏழு மாதத்துக்கு உள்ளார வயது இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. கழிப்புச்சுழி குறைப்பழுது கிடையாது. நல்லா மான் குட்டியாட்ட இருக்கக்கூடிய கன்று, நல்ல டார்க்கு வெண்மையான நிறத்தில், வாழை இருக்குது இல்லைங்க. கை கால் சுத்தத்தில், உடம்புல தாடை இல்லாமல், தொப்புள் கொடி இல்லாமல், நல்லா குதிரை குட்டியாட்ட, நல்லா கண்ணாமொழி தெளிவான பெருவிட்டான கண்ணாமொழி இல்லைங்க. நல்லா நந்த சிலையாட்ட இருக்கக்கூடிய கன்று, பியூர் வெண்மைங்க. எங்கேயுமே கருப்பு இருக்காதுங்க. என்ன வயசு ஆனாலும் ரெண்டு பல், நாலு பல், ஆறு பல் பல்லு சேர்ந்தாலுமே இந்த காளை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பியூர் வெண்மையான காளையாக வந்து சேருங்க. மற்றபடி குறைப்பழுதுகள் கழிப்புச் சுழிகள் அப்படிங்கிறது கிடையாது. சுத்தம் நல்லா சுறுசுறுப்பு படபடப்பும் நல்லா இருக்குது. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கன்றுகள் அப்படிங்கிறது எங்கேயாவது ஒன்று தான் அந்த மாதிரி வருது. வந்த வந்தது நம்ம உடனே பதிவு போடுறோமுங்க. பிடிச்சவங்க பார்த்து உடனே எடுத்துக்குவாங்க. யார் முன்னாடி பார்க்குறீங்களோ வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் பெருசும் சின்னதாகவும் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இயல்பான விஷயம். அதை நம்ம தான் மேனேஜ் பண்ணிக்கணும். ஏழு மாத கன்றுனா அந்த வளர்ச்சி தான் இருக்கும், பத்து மாத கன்றுனா அந்த வளர்ச்சி தான் இருக்குங்க. கன்றுகள் நல்லா தெளிவான கன்று செலக்ட் பண்ணி கொண்டாந்து போட்டுட்ருக்குறோம். டெய்லி வீடியோ பதிவு பாருங்கள். ஒவ்வொருத்தருக்கும் பிடிச்ச மாதிரி மாடல் கன்றுகள் வரும்போது மேலே கொடுத்துருக்க நம்பரை சரி பார்த்து கூப்பிடுங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கும் சுறுசுறுப்போட உடம்பு நல்லா இருக்குங்க. ஜல்லிக்கட்டு, எருதாட்டம், மஞ்சு விரட்டுக்கெல்லாம் கன்று பியூர் வெண்மையில் தேடிட்டு இருக்கும்போது கிடைக்காதுங்க. தீபாவளி ஸ்பெஷலாக இன்றைக்கி கிடச்சிருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. பெருசாக விலை குறைச்சி கொடுக்க முடியாது. விற்பனை விலை பதினேழாயிரம் ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்றுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. நேரில் வர்றவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்குங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவதாக வண்டியிலிருந்து இறக்கக்கூடிய கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுழி சுத்தமான கன்றுங்க. ஒரு மயில கன்று, கிடாரி கன்று, திமிழ் நல்ல ரட்டத்தம் நம்புங்க. கொம்பு தலையில் கண்ணாமொழியில் நல்லா சுறுசுறுப்பாக அழகு லட்சணத்துலேயும் தெளிவான கண்ணை வந்து சேரக்கூடிய கன்றுங்க. திமிழ் ரட்டத்தமிழ் அமைப்பு, கொம்பு தலை நல்ல கொம்பு தலைங்க. கண்ணாமொழி தெளிவான வெளிச்சமான கண்ணாமொழி இருக்குது. கைகள் ஊக்கம் இருக்குதுங்க. சுழி சுத்தம் இருக்குது. குணவனம் நீங்கள் எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். அந்த மாதிரி நல்ல குணவனத்தில் இருக்குதுங்க. ஒரு மயில கன்று, எட்டு மாதமான கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. மயில கன்று, கிடாரி கன்று, இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க.
காலையில் நேரம் நம்ம வீடியோ எடுத்துருக்கிறோங்க, வண்டியிலேருந்து கொண்டு வந்து இறக்கணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வயிறு நம்பாமல் இருக்கும். கன்று நல்லா வாய் கடிச்சுங்க, தவிடு குடிச்சிக்குது, அடத்தீவனம் எடுத்துக்குது, தொந்தரவு எதுவும் இல்லை. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. எட்டு மாதமான மயில கன்று, நல்ல ரத்தமிழ் அமைப்பு கொண்ட கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. கையால் ஊக்கம், மடிக்காம்பு சுத்தம் எல்லாமே இருக்கும். இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. காம்பு நாளும் தெளிவாக இருக்கும். இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துல இருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பேருந்து நிலையத்திலிருந்து நீங்கள் மேற்க கோயம்புத்தூர் ரோட்டில் இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வந்தீங்க அப்படின்னா பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் ஒரு பத்து கிலோமீட்டர் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடுகள் கன்றுகள் லீவு நாளாக இருக்குது, தீபாவளி சமயம் நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கிற மாதிரி இருந்தாலும் நம்ம இடத்துக்கு நேரில் வந்து பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் மாடு வாங்க தான் வரணுங்கிறதில்ல, குழந்தைங்க பெரியவங்க யார் இருந்தாலும் இந்த வழியாக நீங்கள் போனீங்க வந்தீங்கனாலும் மெயின் ரோட்லேருந்து ஒரே கிலோமீட்டர் தான் உள்ளே வந்தீங்கன்னா இருக்குங்க. மாடுகள் கன்றுகளை காமிச்சு நீங்கள் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு கூட நீங்கள் போகலாம். அதுக்கு உண்டான முழு அனுமதியும் தாராளமாக நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி நம்ம வரும்போது நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஃபார்மில் யாரும் இல்லைனாலும் கூட நம்ம பக்கத்தில் நம்ம வர சொல்லிடுவோங்க. ஆள் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக இருப்பாங்க. காலையில் ஏழு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் ஆளுகள் கண்டிப்பாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வர்றவங்க வரலாம். முடிஞ்ச அளவு காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் வந்தீங்கன்னா போதும். இந்த கன்றை பொறுத்தளவுக்கு நல்லா சுத்தம். எங்கே வேணாலும் தொடலாமுங்க, எங்கே வேணாலும் நீவிக்கலாம். வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிறோம், எங்கேயாவது போயிட்டு வெளியிலேருந்து வர்றோம் அப்படின்னா அந்த மாடு கன்றை வந்து தொடவி பார்க்கணும், கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சந்தோஷமாக இருக்குங்க. இந்த மாதிரி கன்றுகளை வாங்கி வளர்த்தீங்கன்னா கொஞ்சம் திருப்தியாக இருக்குங்க. எங்கே நீவினாலும் கை எங்கே வச்சிங்கனாலும் வாலை தூக்கி நல்லா கொடுத்துட்டு சப்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு ரொம்ப சாதுவான கன்றுங்க. ஒரு மயில கன்று, கிடாரி கன்று. விற்பனை விலை பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. வீடியோ பதிவில் மூணாவது விற்பனை பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான கன்றுங்க. நல்ல ரத்தமல அமைப்பு, சுழி சுத்தம், நெத்தியில் நல்ல வெள்ளையோட நல்லா டார்க் செவலையாக வரக்கூடிய கன்று. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போவே ஒரு மூணு மாத கன்று எந்த அளவுக்கு இருக்குமோ அந்தளவுக்கு நல்லா உடம்பு புடியில் டைட்டில் நல்ல ரட்டநாடி உடம்புல ரட்டத்தமிழ் அமைப்பில் இருக்கக்கூடிய கன்றுங்க. அழகான கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. ஒரு வடந்திய மாட்டுக்கு பிறந்த வடந்திய கன்று, கிரு கன்று, கிடாரி கன்றுங்க. இந்த மாதிரி மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் நம்மளுக்கு கிடைக்கிறதில்ல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தாய் மாட்டில் ஒரு சின்ன ஃபால்ட்டுங்க. ரொம்ப ரெண்டு ரெண்டு காம்புமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மடிநோய் மாதிரி வந்து காம்பு வந்து பட்டு போச்சுங்க. அதனால் வந்து மாட்டை கொடுத்துட்டாங்க. அவ்வளோ பெரிய மாட்டை வச்சுருக்கிறது வேஸ்ட்டு, ரெண்டு காம்பில் பால் கறக்க முடியாதுன்னு நம்மளை சொல்லவே இல்லை, கொடுத்துட்டாங்க. மாட்டை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. கன்று வந்து நல்லா பால் ஊட்டி தெளிவாக இருக்குது, கொழு கொழுன்னு இருக்குது, வந்து கொண்டு போங்க. நாங்கள் காலையில் போனோமுங்க, மாடை வண்டியில் ஏற்றினாங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கன்று வயிறு நம்ம பால் குடிச்சிட்டு பார்த்தா பொக்குன்னு இருந்துச்சு. சரி, கண்ணை நம்ம கொடுத்து கொண்டு வந்துட்டோம். யாரோ ஒருத்தருக்கு வேணும்னா தாராளமாக வளர்ப்பு கொடுக்கலாமுங்க. உண்மையாக சொல்கிறோமுங்க, இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு ஒரு மாட்டில் மிக மிஞ்சின மாடாகுங்க. அது எப்படி ஆகும்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, இந்த கன்று இப்படியே கொண்டுட்டு போய் பால் புட்டியில் பால் கொடுக்குறோம், இல்லை தீவனம் கொடுத்து வளர்த்திக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்ககிட்ட கண்டிப்பாக அந்த மாடு ஆகாதுங்க. ஏற்கனவே ஏதாவது கலப்பின மாடோ இல்லை நாட்டு மாடோ உங்கள்கிட்ட இருக்கணும். அந்த மாட்டில் கொண்டு போய் இந்த பாலை ஊட்ட வச்சிங்கன்னா அந்த கன்றுக்குட்டியை மிக மிஞ்சின மாடை வந்து சேருங்க. நேராக ஒரு லிட்டர் பால் குடிச்சுன்னா போதும். இந்த ஒரு ஒரு மாதம் நல்லா பால் குடிச்சிட்ருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தீவனம் கொஞ்சம் கலந்து வச்சிட்டிங்கன்னா குடிச்சு பழகிக்கும். இன்னொரு மூணு மாதம் நாலு மாதம் பால் விட்டிங்கன்னா கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் முப்பது நாள் நாற்பது நாள் கிட்டத்தட்ட இருக்குங்க. இன்னொரு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் பால் குடிச்சதுன்னா மிக மிஞ்சின மாடாக வந்து சேர்ந்துடுங்க. கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரம் ரூபாய்ங்க. பெரும்பாலும் இந்த கன்று வந்து வீடியோ போட்டது விற்றுருமுங்க. அதனால தான் நம்ம மூடிய மூணாவது வீடியோ பதிவில் நம்ம உள்ளே போட்டிருக்கிறோம். பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கூப்பிடுங்க. விற்றுருச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் மூணாவது விற்பனை பதிவு கிரு கிடாரிக்குன்னு விற்பனை ஆயிடுச்சுன்னு போட்டிருப்போம். பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு கேளுங்க. விற்பனை விலை ஏழாயிரம் ரூபாய்ங்க. வடந்திய கன்று, நல்ல ரெட்டநாடி உடம்பு, நல்ல ஹெவி குவாலிட்டியான நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கன்றுங்க. கிரு கன்று கிடாரி கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய பதிவுலையும் பாருங்கள். மாடு வந்து பார்த்திங்கன்னா தற்போது அஞ்சு மாதம் சினைங்க. கால்நடை மருத்துவர்களால் உறுதி செய்யப்பட்ட மாடுங்க. சினை தெளிவாக உறுதி செஞ்சாச்சுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல உழவு பழக்கம் வண்டி பழக்கம் உள்ள சுழி சுத்தமான மாடுங்க. ஒரிஜினல் பிரீடு குவாலிட்டியான காங்கேய மாடு, நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. பெருங்கூட்டு மாடு அப்படின்னா நல்ல ரெட்டநாடி உடம்புல இருக்குமுங்க. உயரத்தில் வந்து அளவு சைஸாக இருக்கும், ஆனால் வெயிட்டில் வந்து நல்ல வெயிட்டாக இருக்கும். அழகு, நீளம், பின்மாடு ஏத்தம், திமிழ் கட்டுங்க, கொம்புதலையில், கட்டை மூஞ்சியில், சுழி சுத்தத்தில், அஞ்சு மாதம் சினையில் நல்லா குறுங்கால் மாடுன்னு சொல்லாங்க. ரொம்ப பெருவெட்டு மாடும் இல்லைங்க, ரொம்ப சின்ன மாடும் இல்லை. நல்ல அளவு தரத்தில் நல்ல அழகு லட்சணத்தில் சிறந்த மாடுங்க. நல்ல நந்தி சிலையாக இருக்கக்கூடிய மாடு. தற்போது வந்து பார்த்திங்கன்னா நாலாம் மீது வயிற்றுக்குள்ள கன்று அஞ்சு மாதம் சினைங்க. நம்ம தெளிவாக மருத்துவரை வச்சு உறுதி செஞ்சாச்சு. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டி மற்றும் உழவு பழக்கத்துக்கு இரண்டு பக்கமே போகக்கூடிய நல்ல சுறுசுறுப்பான மாடுங்க. ஒற்றை மாடு தான் இருக்குதுங்க. ஜோடி மாடு நம்மகிட்ட இல்லை. ஒரு விவசாயிகிட்ட இருந்தால் வாங்கியிருக்கிறோம். கன்று வந்து பார்த்திங்கன்னா காலை கன்று தனியாக கொடுத்துட்டாங்க. மாடு வந்து பால் வத்திருச்சு. கன்று போட்ட பிறகு கறவைக்கு காலை அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாமுங்க. கறவை நேரம் ஒரு ரெண்டு லிட்டர் பால் தாராளமாக கறக்குங்க. நல்லா நாட்டு மாட்டுலேயே வந்து நல்ல வெள்ளைக்காம்பு மாடு. பாலும் நல்லா இருக்குமுங்க. பாலும் ஒரு ரெண்டு ரெண்டரை படி ஒரு நேரத்துக்கு கறக்கக்கூடிய அளவுக்கு நல்லா சுத்தமான மாடு. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா பட்ஜெட்டில் முன்ன பின்ன வருங்க. மாடு அளவு அளவு சைஸான மாடு, அழகு லட்சணமான மாடு, உழவு மற்றும் வண்டி பழக்கம் நூறு சதவீதம் கேரண்டியான மாடுங்க. கறவைக்கு நாளைக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் கறக்கிற அளவுக்கு எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய மாடு. மயிலக்காலை இன சேர்க்கப்பட்டு அஞ்சு மாதம் சினை சினைங்க. கன்று போட்ட பிறகு காம்பு நாளும் பால் வர்றதுக்கும் கன்று காங்கைங்கன்று போடுறதுக்கும் உத்தரவாதம் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு உண்டான உத்தரவாதம் நம்ம தெளிவாக கொடுத்துட்றோமுங்க. நல்ல மான் குட்டியாட்ட தெளிவான மாடுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய தீபாவளி சந்தை அப்படிங்கிறது தி திங்கக்கிழமை கிடையாதுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையும் வச்சுட்டாங்க. திங்கக்கிழமை நோம்பி நாள் அப்படிங்கிறங்காட்டி போன வாரமே அறிவிச்சிருந்தாங்க. இது தகவல் தெரிவிக்கிறதுக்காக இன்றைக்கே முடிஞ்சிருச்சு அப்படின்னு தெரிவிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு போட்டிருக்கிறோங்க. இன்றைக்கி தீபாவளி சந்தை சிறப்பு சந்தையாக செயல்பட்டதுங்க. பெரும்பாலும் மாடுகள் வந்து குறைஞ்ச அளவே வந்துருந்துங்க. மேற்கிருந்து பொள்ளாச்சி கேரளாலேருந்து வியாபாரிகளும் ரொம்ப குறைஞ்ச அளவே வந்திருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே விற்பனை செஞ்சது லோக்கலில் வாங்கக்கூடிய வியாபாரி தான் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த வளர்ப்பு மாடுகள் கன்றுகள் அந்த மாதிரி ஏதாவது ரெண்டு ஒன்று வாங்குறதுக்கு நம்மளும் போயிருந்தோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரே ஒரு கன்று மட்டும்தான் வாங்க முடிஞ்சது. அதே மாதிரி உங்களுக்கு எருதுகள் அந்த ஜோடி மாடுகள் நகை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வரலைங்க. பெரும்பாலான வியாபாரிகளும் வாங்குறதுக்கு வரல. ரெகுலராக கொண்டு போகக்கூடிய விவசாயிகளும் வந்து வியாபாரிகளும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வரலைங்க. தெரிஞ்ச நண்பருக்கு ஒரு காளைக்கன்று மட்டும் செவலக்கன்று ஒரு இருபத்தொம்போதாயிரம் விலையில் வாங்கிச்சுங்க. அதுபோக வந்து நாட்டு மாடுகள் நிறைய வந்திருந்ததுங்க. அதில் ஒரு மாடு நம்ம வாங்கினோம். வாங்கி சேலத்தை சேர்ந்த நண்பர் கொடுத்துருக்குறோம். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா எதுக்குன்னு நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னா, நாளைக்கு எப்போவுமே திருப்பூரில் நடக்கக்கூடிய சந்தை திங்கக்கிழமை காலையில் நடக்குங்க. நோம்பி தீபாவளியை முன்னிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் முன்னாடியே வச்சுருக்கிறாங்க. சந்தை வந்து இன்றைக்கே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறதுக்காக வீடியோ பதிவு போட்டிருக்கோம். பெரும்பாலும் இந்த சந்தை வந்து திருப்பூர் மாவட்டத்தில் திருப்பூர்லேருந்து கோயில்வழி பேருந்து நிலையம்ங்க. கோயில்வழி பேருந்து நிலையத்துக்கு ஆப்போசிட்டில் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் உள்ளே வந்தோம் அப்படின்னா அமராவதி பாளையம் அப்படிங்கிற ஊரில் ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டர் வந்தீங்கன்னா ரைட் சைடில் காலையில் அஞ்சு மணிலேருந்துங்க காலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு டு எட்டரை ஒம்பது மணி வரைக்கும் நடக்குங்க. இது வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில் அஞ்சு மணி டு எட்டு மணி வரைக்கும் நடக்குங்க. அதிகாலையிலேயே ஆரம்பிச்சிடும். வண்டிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு ரெண்டு மணி மூணு மணிலேருந்தே வந்து லைனில் நிற்க ஆரம்பிச்சிருவாங்க. சந்தை ஓப்பன் பண்ணுறது அப்படிங்கிறது காலையில் ஆறு மணிக்கு உள்ளே விடுவாங்க. பெரும்பாலும் இங்கே வர்றது வந்து பார்த்திங்கன்னா கறவை மாடுகளோ சினை மாடுகளோ வராது. அதாவது வந்து உங்களுக்கு சினை இல்லாத மாடுகள், இல்லை சினைக்கு நிற்காத மாடு, வத்தக்கறவை மாடுகள், எருமை கிடாரிகள், எருமை கிடாய்கள், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த எருதுகள் தொண்ணூறு சதவீதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து விரதல் மாடுகள் நிறைய வரும். இப்போ இந்த வீடியோவில் பார்த்துருக்கிற மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே சினை இல்லாத மாடுங்க. நம்மளும் இங்கே உள்ளே வந்து செக் பண்ணோம். ஒரு மூணு மாடு வாங்கி சினை இருக்குமா அப்படின்னு பார்த்தோம். மூணுமே வந்து பார்த்திங்கன்னா சினை இல்லை. வேறு வியாபாரி தான் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி கட்டிக்கிறாங்க. இந்த மாதிரி அழகு லட்சணத்தில் வேணும், சிறந்த மாடாக செலக்ட் பண்ணி எடுக்கணும்னா நீங்கள் திருப்பூர் சந்தைக்கு வந்து பார்க்கலாம். பட் இதில் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா விலையில் வந்து கம்மியாக கிடைக்காது. மார்க்கெட் விலைக்கு நீங்கள் வாங்கிக்கலாமே. கொண்டு போய் மாட்டை இலக்க விட்டு வைத்தியம் பண்ணி செனை பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் காங்கி மாடுகள் நிறைய வருங்க. மீண்டும் நாளை நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறேன்.